வெறும் வீடியோ தான்.
எதுல?
ஸ்டார்ட் நினைக்கிறேன். இது எப்படின்னு தெரியல, பார்க்குறேன்.
இல்ல, நார்மலா வீடியோ எடுத்துக்கோங்க, அது
அதான் இதுதான்
கை தட்டணும்.
அப்புறமா பண்ணிக்கலாம்.
இதுதான்.
இல்ல, பண்ணிக்கலாமா?
கிளாப் பண்ணுங்க பாரு ஜஷு, கேக் கட் பண்ணும்போது கிளாப் பண்ணும்.
கிட்டே அப்புறம் கட்
ஏய், தாத்தாவை பார்த்தா வைக்கப்படுற, அவங்கள பார்த்தா வைக்கப்படுற.
அவன் அவன் பாரு, கண்ணை மூடிக்கிறான்.
ஐயா கண்ணை முடிக்கிறான். வா செல்லம், இங்க வா, கிட்ட வா. வா, இரு, இரு.
ம், போங்க, அப்படியே போங்க, கிட்ட போங்க.
நிக்கிறியா? உட்காந்துக்கலாமா? நிக்கிறியா? உட்காட்டா?
ஆ, உட்காருங்க, உட்காந்து.
அங்க போய் கேக் கட் பண்ணு போ.
சேவ் ட்ரெஸ்
அங்க போய் கட் பண்ணு, கேக் கட் பண்ணு போ.
இங்க வா, இங்க வா.
வா, இங்க வா.
தாத்தா கிட்ட போ.
ஆ, ஓகே ஓகே, அங்கே பாரு, அங்கே பாரு.
Clap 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 Jashu, clap clap பண்ணு.
போ போ, நீ போ, நீ போ, நீ பக்கத்தில் போங்க, நீ பக்கத்தில், நீ போ போ.
கிளாப் பண்ணு ஜெஷு, கிளாப் பண்ணு. ஆ, நான் வீடியோ.
இங்க வா, இங்க வா, இங்க வா.
ஜெஷு, அங்க போ, கிட்ட போ, கிட்ட போ. ஐயோ சொல்லு.
Thank you சொல்லு.
இந்தா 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 இந்தா.
ம்.
வா, இங்க வா. ம், கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை
கிளாப் ஜஷு, கிளாப்
சூப்பர்.
தட்டுங்க,
பண்ணு.
ஜெஷு, கிளாப் பண்ணு.
கிளாப் கிளாப் பண்ணு, கிளாப் பண்ணு, கிளாப் பண்ணு.
கிளாப் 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 பண்ணு. ஏன் வெக்கப்படுற?
ரொம்ப வெக்கப்படுறாங்க.
எனக்கு கொஞ்சம் வேணுமா? எப்படி வைக்கிறான் பாரு.
நீ வா.
வா பிரியா. எனக்கு எடுக்க வர மாட்டேங்குது.
ம்.
கட் பண்ணி.
பாத்தியா?
சின்ன தட்டு வாங்கின்னு வரல, அதை வெட்டா அது கூட வருது.
ம், இருக்கு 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 இருக்கு.
வா, உட்கார், வா வா.
வா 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 வா.
இந்தா.
வைஷாலி போ.
அதெல்லாம் வேணாம், நீங்க நானே
ஆ. ஆ. வா,
ஏய், கை கொடு போ, இங்க பாரு, கை கொடு போ, உங்களுக்கு கை கொடு போ, விஷ் பண்ணு போ.
கை கொடு, வா.
ஆ, விஷ் பண்ணு, விஷ் பண்ணு. ஆ, பாட்டிக்கு பாட்டிக்கு விஷ் பண்ணு, பாட்டி விஷுக்கு பண்ணு.
உங்களுக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள். விஷ் பண்ணியா? ஹாப்பி ஆனிவர்சரி அம்மா சொன்னியா? What did you say? சொல்லுமா.
ஏய், ஊட்டுடா.
கட் பண்ணி கொடுத்துருங்க. நீ ஊட்டு ஊட்டு, அம்மா கூட்டு.
ஃபிகர் ஓட்டுறா. ஏய், ஃபிகர் ஓட்டுறா.
இரு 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 இரு.
ஏய், ஃபிகர் ஊட்டு.
எடுத்துக்கோ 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 எடுத்துக்கோ.
ஃபிகர் ஃபிகர் ஊட்டு, ஃபிகர் ஊட்டு.
ஆ,
வா, ஃபிகர் ஊட்டு.
எங்க வீட்டு இதான் சொல்றேன், ஒரு டிக்கெட் இல்லையேன்றது வருத்தத்தை தீர்த்துட்டேன்.
ஊட்டு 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 ஊட்டு. உன்னை எடுத்து ஊட்டு ஊட்டு.
அவை
ஆ, ஆவை ஆவை ஆவை
அவன்
அம்மாச்சி அம்மாச்சி அம்மா கூடு, அம்மா கூடு,
அவ ஆ வச்சுக்கிட்டா. ஆ வைக்க சொன்னீங்க, ஆ வச்சுக்கிட்டா.
ஆவை ஆவை ஆவை.
ஊட்டு வா, ஊட்டு வா, அம்மா கூட்டு.
அம்மாக்கு வை.
அம்மா அம்மாக்குடா.
ஏய்.
டேய், அம்மா கூட்டு.
இந்த இது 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 இது
சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு போறான். இந்த பாரு, அம்மம்மாக்கு ஒரு வாய் ஊட்டு,
சரி, கட் பண்ணி எடுத்துக்கலாம் எல்லாருக்கும்.
இங்க எடுத்து ஊட்டு.
சரியா? அதை பாரு, கட் பண்ணி இப்படி வச்சுக்கோ. ஆ, அம்மம்மா கூட்டு.
Thank you.
இரு இரு, ஷூ வெயிட் பண்ணு. நான் அத்தை விட்டாங்க.
சாக்லேட் கேக்குனா அப்படியே மொத்தமா வாயில போகுது.
கேக்குனா தின்னுடுவான். ஆ, நல்லா தின்னுடுவான் பையன்.
மழை வருது மழை வருதுன்னா மழையே வர மாட்டேங்குது.
மழையே வரல. ஆனா இங்க எங்கேயோ பக்கத்துல விழுப்புரம் சைடுல மழை 2 நாளா பெய்தான்.
வருதா மாமா? நான் அதனால நம்பி நான் 3 நாளா துணியே துவைக்காம வச்சிருக்கேன். மழை நனைஞ்சிட போகுது.
நேத்துலாம் கொஞ்சம் கிளைமேட்டாவது இதுவா இருந்தது.
ஆமா, நல்லா இருக்கு. ஆனா இப்ப கூட கிளைமேட் கொஞ்சம் நல்லா இருக்கு. ஆனா கொஞ்சம் மாய்ஸ்டா இருக்கு.
ஆமாம், நான் மட்டும்
கொஞ்சம் அப்படியே சொல்றேன், வெக்காடா இருக்க மாதிரி இருக்கு. யஷோ வெயிட் பண்ணு தந்துருவாங்க.
ஜெய்.